மாநிலம் முழுவதும் பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கையை வலுப்படுத்தக்கூடிய நோக்கத்தில் 7 பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறது பாஜகவுடைய தலைமை. தொடர்பான விரிவான தகவலுடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், ஒரு பக்கம் கடந்த சில நாட்களாக பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி அரசியல் கூட்டணி தொடர்பாக தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் வேகம் எடுக்குது. என்ன நடக்குது பாஜகவில்?
பாஜகவில் 6 பேர் கொண்ட வழிகாட்டுதல் குழுவானது ஹெச் ராஜா தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது உறுப்பினர் சேர்க்கையானது 45 நாட்கள் நடக்க இருக்கிறது. கடந்த 2ஆம் தேதியிலிருந்து இதற்கான பணிகளை மிக தீவிரமாக முன்னெடுத்திருக்கிறது தமிழக பாஜக. இந்தியா முழுவதும் நடைபெற்றிருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக பாஜக அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மொத்தம் 66 அமைப்பு ரீதியான மாவட்டங்கள் பாஜக தமிழகத்தில் இருக்கிறது. இந்த 66 மாவட்டங்கள்ல 6 குழுக்கள், 6 முக்கியமான குழுக்களாக அமைக்கப்பட்டு இவர்கள் மண்டலம் வாரியாக இந்த உறுப்பினர் சேர்க்கையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எல் முருகன் அவர்கள் இந்த குழுவில் இருக்கிறார். அதே போல ஹெச் ராஜா, ராமா ஸ்ரீனிவாசன் இருவரும் சேர்ந்து அந்த குழுவில் வந்து உறுப்பினர் சேர்க்கையில இடம்பெற இருக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இதுல இருக்கிறாரு. அதே போல AP Muruganandam, Vinoj P Selvam உள்ளிட்டோர் இவர்கள் எல்லாருமே இந்த குழுவில் இடம்பெற்று அந்த உறுப்பினர் சேர்க்கையை மண்டலம் வாரியாக பிரித்தெடுத்து அவர்களுக்கான பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த களத்தை பார்த்தோம் என்றால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் சாராத மாவட்டங்களை இவர்களுக்கு பொறுப்பாக கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது தேவப்பிரியன். அதற்கு இந்த வெஸ்டர்ன் கிருஷ்ணகிரியிலிருந்து நீலகிரி வரை இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் அனைத்துமே அவருக்கான பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனுக்கும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு ரீதியான இருக்கக்கூடிய 11 மாவட்டங்கள் வந்து அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுபாஷ்.